ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீனதயாளோட ஃபோனை எடுத்து தீனதயாளன் கண்ணிலேயே வெள்ளை விட்டு ஆட்டுற மாதிரி நம்ம விக்ரம் ஒரு பயங்கரமான பிளான் பண்ணாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் வந்து தீனதயாளனோட ஃபோனை எடுத்துட்டு தீனதயாளனோட வாய்ஸ்ல அந்த மாயா கிட்ட பேசுறாங்க. மாயா மாயா இப்படிதான் ஆச்சு அப்படிதான் ஆச்சு, நீ வந்து இனிமேல் உஷாரா இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் தனியாக மீட் பண்ணி பேசலாம், ஃபோனில் பேசுறது சேஃப் இல்லை, அவன் வந்து நம்ம இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டான், அதுக்கப்புறம் ஸ்கெட்ச் போட்டு நம்ம தூக்காம என்ன மாட்டான், அதுக்காக நீ ஃபீல் பண்ணாத, உன் கூட எப்பவுமே நான் இருக்க மாயா, நீ எதுக்கும் கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, ஆட கபோதி நாயே நீயே போய் ஜெயிலில் உட்காந்துக்கிற, நீ என்னடா புடுங்க போற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரமோட மைண்ட் வாய்ஸ் நல்லா தான் கேக்குது. ஆனா அங்க பேசினுக்கிறதே நம்ம விக்ரம் தானே, அது தெரியாத நம்ம மாயா வந்துக்கிட்டு தீனதயாள் தான் பேசுறான்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே மீட் பண்ற இடத்துக்கே வா, அதுக்கப்புறம் நம்ம வேணா இடத்த சேஞ்ச் பண்ணிக்கலாம், உங்ககிட்ட ஒரு சில விஷயம் பேசணும், அந்த இனியாவை கொலை பண்றதை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன எடுத்தாருங்க பாருங்க புல்லட்டை நம்ம விக்ரம். அட புல்லட்டு வண்டிக்க வச்சு தப்பா டுகு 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த புல்லட்டை எடுத்துட்டு சுவைன்னு அந்த மாயா சொன்ன லொக்கேஷனுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு ஈக்காக்கா கூட காணும். ஏன்னா அப்பதான் அந்த மாயா வந்துக்கிட்டு எங்க இந்த தீனதயாள் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நின்று பார்த்துட்டு இருக்கா. அதுக்குள்ள நம்ம விக்ரம் வந்துக்கிட்டு அந்த இடத்த ரீச் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் துண்டை காணோம் துணியை காணோம், ஐயையோ என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கா நம்ம மாயா. இது தாண்டா நல்ல சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்ரம் பின்னாடியே போயிட்டு இருந்து திடீர்னு பார்த்தா ஒரு புல்லட்டை எடுத்து அவளுக்கு நேராக நீட்டிடுறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவளை சுடுறதுக்கு தான் என்கவுண்டர்ல போட்டு தள்ளிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாரால கேட்க முடியும், ஏய் மாயா ஒழுங்கு மரியாதை நின்று, நீ மட்டும் இப்போ ஓடிட்டே இருந்த அதுக்கப்புறம் உனக்கு என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுறேன், அதுக்கப்புறம் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன், ஒழுங்கு மரியாதை நின்று அப்படின்னு சொல்லிட்டு ஓவரா பேசிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் டேடே உன்னால முடிஞ்சதை பாடுறா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் எடுத்த ஓட்டத்தை உள்ளேயே அப்படியே குடு குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கா. அடி பாவி, இவ போலீஸ்ல இருந்ததை கரெக்டா நிரூபிக்கிறாப்பா, என்ன ஓட்டம் வர்றா, அடடடடா இவ மட்டும் போலீஸ்ல இருந்தா என்ன ஓட்டம் ஓடிக்குவா, எத்தனை திருடனை பிடிச்சிக்குவா, இதுக்குதான் இவளை வந்து போலீஸ் வேலையில இருந்து நீக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான பஞ்ச் டைலாக பேசிட்டு பின்னாடியே ஓடுறாரு. ஆனா நம்ம மாயாவால ரொம்ப தூரம் ஓட முடியல. திடீர்னு ஒரு கல் தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இப்ப மட்டும் நீ நில்லல அதுக்கப்புறம் உன்னை சுற்றுவோம் அப்படின்னா, அடா பாவி நானே கீழே விழுந்துறேன் என்ன தூக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சின்ன கிச்சு கிச்சு நடந்துட்டு அதுக்கப்புறம் அவளை தூக்கி ஜீப்ல போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிடுறாங்க. இனிமே என்ன, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய், ரெண்டு தீவிரவாதி பிடிச்சாச்சு, ரெண்டு அக்யூஸ்டையும் ஒரே செல்லில் அடிச்சா அதுக்கப்புறம் அவங்க பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிக்குவாங்க. உன்னால நான் கெட்டேன் என்னால நீ கெட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட பிளானுமே அப்படியே பொட படன்னு ஊத்திக்கிச்சு. இனிமே என்ன பண்றது, ரெண்டு பேரும் கண்ணை கசக்கிட்டு ஒரே இடத்துல உட்கார வேண்டியதான், அடுத்தவங்களை எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிளான் தான் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் இனிய சீரியல் என்ன சுவாரஸ்யமா நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம